நாளைக்கு வராங்க ஒரே மேடையில் அண்ணாமலை அவர்கள் மற்றொரு நாள் சொன்னார் ஏற்படுத்தாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு அந்த பழனிசாமிக்குள்ள நம்ம பதில் சொல்லுவாடா தமிழ்நாட்டு மக்கள் பதில் சொல்லுவாங்க

முப்பத்தொம்பது தொகுதி வெற்றி கொடுக்க தயாரா இருக்கோம் அது எல்லா தலைவர்களுக்கும் தெரியும் எத்தனை போட்டீங்க போட்டி விடணுங்கிறது கிடையாது எங்க கூட்டணி வெற்றி பெறணும் முப்பத்தி ஒன்பது தொகுதியிலேயே வெற்றி தான் அதற்காக உழைப்பதற்கு அம்மா மக்கள் எல்லாம் தயாராக ரெண்டு நாள் வெயிட் எல்லாம் தெரிய போகுது குடியுரிமையையும் சிட்டிசன்ஷிப்பையும் பறிக்கிற சட்டம் கிடையாது குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம் அத சில அது இஸ்லாமிய பெருங்குடி மக்களுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது வேற நாட்டில இருந்து இங்க குடியுரிமை கேட்பவர்களுக்கு அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது தவறா அதை தெரிஞ்சு சொல்றாங்க தேர்தல் நேரத்தில் வீடு வீடாக சென்று இஸ்லாமிய சகோதரர்கள் வீடுகளில் நாங்கள் அந்த பொய் பிரச்சாரத்தை முறியடிப்போம் சிஏஏ இந்திய குடியுரிமையை பறிப்பதற்கான சட்டம் அல்லது குடியுரிமை வெளிநாட்டில வந்து அகதிகளாக தங்கி இருக்கிறவங்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம் அந்த சட்டத்திற்கும் அதுல வந்து யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை என்பதுதான் உண்மை அது நண்பர் செல்வ அந்த இதை முழுதாக படிச்சு பார்த்தால் அவர் நேரம் இருக்காது கூட்டணி பேசுகிறார்கள் இருக்கிறதுனால அவர் இதை பேர் பேசுகிறார் உண்மையில் அதனால் இங்க இருக்கிற குறிப்பாக இஸ்லாமிய நண்பர்களுக்கு சொந்தங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை கிடையாது என்பது எல்லோருக்கும் தெரியும் நான் வந்து போட்டியிடுவதை பற்றி முடிவு எடுக்கிறேன் தமிழ்நாட்டிற்கு எதுவுமே செய்யாமல் ஓட்டு மட்டும் வேணும்னு கேட்கிறார் மோடி நிகழ்ச்சி முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றிட்டு வராது அவருக்கு எங்களது வாழ்த்து